என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் எனக்கான் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
நீயே கதியென போற்றும் என்னை கண் பாரம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறனுடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறமுடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறனுடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் எனக்கான் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, சிலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலே.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலை வடிவாய் விளங்கும் நின் திருக்கோவிலே.
அலை வடிவாய் திகழும் குறைகள் காப்பவளே.
வடிவாய் குறைகேளும் காப்பவளே. அம்மா அம்மா.
சிலை வடிவாய் நின்று உலகெல்லாம் பவளே செவ்வள மேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
செவ்வள மேனி வண்ணன் மகிழ்ந்திட உமையவளே.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீ கவிகர போற்றும் எங்கள் மாதம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா பாருங்க பெருமெடுத்த வளர்ந்தமிழ் நாடு, பலகர நிறுவனம் கொண்ட தென்னாடு, அன்னை காவிரியால் கரும்பும் சென்னலும் செலுத்திட்ட இந்நாடு, படகட்டி புரடித்தால் மாலாத சென்னல் என்று யானைகட்டி புரடித்த அழகு தமிழ்நாடு, கற்கமில் கண்டவன் தமிழன், அதே கலைக்கோயில் ஆக்கிய கழித்தவன் தமிழன், அழியாத எண்ணத்தை அழியாத வண்ணத்தில் அழகான ஓவியமாக ஆக்கிய கழித்தவன் தமிழன். கவிதை, பாட்டு, இலக்கியம், காவியம், கதை, நுண்கலைகள், ஓவியம், சிற்பம் என கலை வெளிப்பாடுகள் தங்கள் வாழ்வில் ஒரு அங்கமாகவே கொண்டு நமது முன்னோர்கள் உயரியதோர் வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதனை நம் பழம்பெரும் இலக்கியங்கள் பாம்புன்னு எடுத்துக் காட்டுகின்றன. இப்படிப்பட்ட அருமைக்கும் பெருமைக்குரிய கலையின் வழியில் வந்த ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை அண்ணா உள்ளூரை சேர்ந்த தொடராஜனா கலைக்குழுவின் சார்பாக ஏதோ இந்த இடத்தில் பெரியதொரு சாதனை ஒன்று நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையில் கதையை நடாத்தி சென்று கூறி இந்த சின்ன நடிகையின் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உங்களின் பொற்பாதங்கள் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்பதற்கிணங்க அந்த ஹரிகர சுதன் ஐயப்பனை வணங்கிவிட்டேன். கதாபாத்திரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக கன்னிமோ கன்னிமூல கணபதி பகவானே சரணம், கந்தனே சிங்கார வேலனே சரணம், அன்னை மாளிகை புறத்தம்ம தேவியே சரணம், ஹரிகர சுதன் ஐயனையப்ப சாமியே சரணமையப்பா. மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம்,
மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம்,
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம்.
கோமகன் குடிகொண்டு குறை தீர்க்கும் சன்னிதானம்,
கோமகன் குடி கொண்டு குறை தீர்க்கும் சன்னிதானம்.
பூமகள் மைந்தனின் தோன்றிய சன்னிதானம்,
மாமலை சபரியிலே மணிகண்டன்
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சன்னிதானம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சன்னிதானம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சன்னிதானம், விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சன்னிதானம்,
நம் விதியையும் மாற்றி வைக்கும் ஈரனின் சன்னிதானம்.
கவலையை போக்கிடும் கணபதி சன்னிதானம்,
கவலையை போக்கிடும் கணபதி சன்னிதானம்.
அவனி எல்லாம் காக்கும் ஐயப்பன் சன்னிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம், நாதரின் சன்னிதானம், பாபரின் சன்னிதானம், நாதரின் சன்னிதானம்,
நாதரின் சன்னிதானம், பாபரின் சன்னிதானம்.
நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சன்னிதானம்,
நாடெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சன்னிதானம்.
மாளிகை புறத்தமனில் மணக்கவர் சன்னிதானம்,
மாளிகை புறத்தம்மனோ மணக்கவர் சன்னிதானம்.
நாளெல்லாம் நமைக்கு கட்டி காக்கும் சன்னிதானம்,
நாளெல்லாம் நம்மை காக்கும் வெற்றியான சன்னிதானம்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம், மாதரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம். அரிதறிது மானுடாய் பிறத்தல் அரிது, அதனை மருந்து கூன்களோடு சூடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இப்படி பிறந்த நாம் அனைவரும் கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று வாழ்ந்து விடாமல் பகுத்தறிவை பயன்படுத்தி பண்புகளாக நல்லவர்களாக வாழ வேண்டும் இறைவா, அதையே நீ தர வேண்டும் என்ற காரணத்திற்காக அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. உலகத்துல நம்மள எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள். இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள்ல இருக்கிற பிறவிலே பாக்கியமான பிறவி என்ன பிறவி தெரியுமா? அதுதான் மனித பிறவி. இந்த மனித பிறவி எல்லோரும் போல பிறந்தோம், எல்லோரும் போல இறந்தோம். அப்படி இருக்கலாமா? நம்ம பிறந்ததுக்கு எதையாவது ஒண்ணு செய்யணும். என்னையா செய்யணும்?
செய்வினா என்ன தெரியுமா அர்த்தம்? எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் முளைச்சு நமக்கு பலன் கொடுக்கும். நல்லதை விதைச்சா நல்லது கிடைக்கும், கெட்டதை விதைச்சோம்னா, சுருக்கமா சொன்னோம்னா எதை விட்டு நம்ம எரியறோமோ அதுதான் நம்ம கைக்கு திரும்ப வரும். அப்படின்னா அதுக்கு பேரு செய்வினை. ஆமா, அதனால பிறப்புங்கிறது ஒரு சம்பவமா இருக்கணும், இறப்புங்கிறது ஒரு சரித்திரமா இருக்க வேணுமாமா. பிறக்கும் பொழுது ஒரு ஜோடி கண்கள் அழுக பிறக்கணும், இறக்கும் பொழுது ஒரு கோடி கண்கள் அழுக இறக்கணுமாமா. இதை சொன்னது யாரு தெரியுமா? ஆனா எனக்கு ஒண்ணும் தெரியாதியா. இதை சொன்னது ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இதை சொன்னார். அவருக்காக மட்டுமே நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, அந்நிய நாட்டுல அமெரிக்காவில வெள்ளை மாளிகையில அரக்கமத்துல கூடிய பிறக்க விட்டாங்க. ஆனா நம்ம எல்லாம் போனோம்னா அப்புறம் மாப்பிள்ள சரி அப்படியே பிறந்துட்டான். பிறந்துட்டா ஒரு மனுஷனுக்கு எதியா சொந்தம் அம்பட்டும் போய் மாப்பிள்ளை ஆடி அடங்கு வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா அப்படின்னு சொன்னது எப்ப? பாட்டா காலத்துல என்ன அது உண்மையா இருந்துச்சு. அது பத்து வருஷம் கழிச்சு அப்பா வந்து மாட்டிருப்பாரு. எப்படி? பாட்டா காலத்துல ஒருத்தர் கொண்டு ஆறடி நிலத்தை அந்த சொந்தம்னு சொன்னில்ல, அந்த இடத்துல கொண்டு போட்டிருப்பாரு பாட்டை. ஆமா, நம்ம அப்பயும் போய் அதே இடத்துல பத்து வருஷம் கழிச்சு தோண்டுன ஒளியிலே தோண்டி வீடு காலி ஒரு மாதிரி ஏய் நீ எந்திரி அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கொண்டே போட்டுருவாரு. அப்ப ஆறடி நிலம் சொந்தம்னா அந்த இடத்துல யாருமே போடக்கூடாது இல்லை. ஆனா பத்து வருஷத்துலயே அடுத்தவன் சொந்தமாயிரும். பாட்டா காலத்துல ஆறடி நிலம் சொந்தம், அப்பா காலத்துல அடுத்தவன் குழி சொந்தம். ஹம், எதுவும் கிடையாது. ஆஹா, அந்த ஆறடி நிலமும் இல்ல, அடுத்தவன் குழியும் இல்லை. மூணு மணிக்கு வண்டி வருமாப்பில ஏத்தி விட்டுற வேண்டியாங்க. ஏத்தி விட்டா உள்ள விட வெளியில எடுக்க அஞ்சே நிமிஷம் தான். சட்டியில பேர் எழுதி ஒட்டி, ஏன் உனக்கு சொந்தக்காரங்களை கூப்பிட மாட்டாங்களா? கோயில்ல பிரசாதம் தர்ற மாதிரி கூப்பிட்டு யாராவது சொந்தக்காரன்னா வந்து வாங்கிக்கங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்மள சம்பளத்தையும் தர்றாங்களா இல்ல அடுத்தவங்களை கொடுத்தாலும் நம்மளதான் வாங்கிட்டு வர வேண்டியதா? சரி, பாக்கியமான பிரவீனா இன்னொரு விஷயம் சொல்றேன். பாக்கியமான பிரவீனா அதை வாங்குறாங்களா நம்ம சொந்தக்காரங்க வாங்கி கொண்டாந்து வீட்டுல யாரும் வைக்க போறாங்க? பாமாப்பிள்ள ஊருக்குள்ள கூட கொண்டு வர மாட்டாங்க. எங்கேயாவது ஒதுக்குப்புறத்துல புதருக்குள்ள வச்சிருந்து மூணு நாள் கழிச்சு ஒரு டெம்போ ஒண்ணு டிராவல்ஸ் ஒண்ணு பேசி எங்க பெரிய ஆத்துல தண்ணி நிறைய ஓடுதோ அந்த ஆத்துல கொண்டு போய் ஆத்தோட கரைச்சுட்டு எல்லாம் அழுதுட்டு வருவாங்க நினைக்கிறியா? பாமாப்பிள்ள எல்லாம் தலையோட முங்கி குளிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அது கிடையாது. வீட்டுல வந்து கெடா வெட்டி மச்ச மாமன் சோறுன்னு மச்ச மாமன் சோறுன்னு சொல்லி மூணே நல்ல கெடா வெட்டி விருந்து வெட்டி தின்னு விடுவாங்க மாப்பிள்ள. எதுக்கு கெடா வெட்டி விருந்து திங்கிறதாயா? மாப்பிள்ள ஒரு சின்ன விஷயம் கேளு. இங்க இந்த மரத்தை வெட்டி போட்டா கூட கறி உதவும். இந்த கட்டை மண்ணுல சாஞ்சிட்டா இருக்கிற வரைக்கும் தான் செல்வான் சமூகம். இந்த ஜீவன் பிரிஞ்சுட்டா என்ன தெரியுமா அர்த்தம்? எல்லாத்துக்கும் ஒரே பேரு. பிறக்கும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரே பேரு. குழந்தை பிறந்துருச்சான்னு கேட்பாங்க. இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க? பணத்தை தூக்கியாச்சான்னு கேட்பாங்க. இடையில எல்லாமே மாயை. இதை மட்டும் ஒரு மனுஷன் வாழ்க்கையில நினைச்சா நாட்டுல எந்த தவறுமே நடக்காது. அப்படிங்கிற காரணத்தினால
இருப்பா வாத்தியார, உண்மையில நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். இத்தனை வயசுக்கு பிறகு நீ சொல்லித்தாண்டா தெரியுது.
ரொம்ப திருந்திட்டா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரிய மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சமா.
பட்டழகு மேனியை பார் பொட்டு போகுமா, வீட்டு கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
கட்டழகு மேனியை பார் பொட்டு பூமா, வீட்டு கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா.
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா.
கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்,
சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, ஈகிலிட்டா கறி மிஞ்சுமா. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
அந்த ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு.
ஏ பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்,
அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா.
அறுவடையை முடிக்கும் முன்னே அறுக்கலாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா?
பத்து பிள்ளை பெத்த பின்னும் எட்டு மாசமா,
பத்து பிள்ளை பெற்ற பின்பு எட்டு மாசமா
பாவி மகளுக்கு என்னாலும் கர்ப்பவேசமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, ஈகிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, ஈகிலிட்டா கரியும்.
மிஞ்சுமா?
நாரதர் சொன்ன திரைப்படம் எதுவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். உயர்ந்த மலைகள், மலை தெரியுதா? எல்லாம் கல்லாலான மலைகள். மாப்பிள பெரிய பெரிய பாறையில கல்லாலான மலைகள். கல்லுன்னு சொன்னா ஒரு சின்ன ஞாபகம் மாப்பிள, எல்லாமே இருக்கிற இடத்தை வச்சுதான் மரியாதை. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நினைவு கொஞ்சம் இறங்கி வந்தா உன் நிழலோட மிதிக்கும்.